வணக்கம். இப்போ இந்த கஜா புயல் வந்தது இல்லைங்களா, அதில் தென்னை மரம் அழிஞ்சு போச்சு, ஆலமரம் விழுந்து போச்சு, எல்லா மரமும் விழுகவே விழுகாத ஒரு மரம் எது தெரியுங்களா? கடற்கரை ஓரத்தில் கூட விழுகாத மரம் எது தெரியுமா? பனை மரம் தாங்க. நம்பவே மாட்டீங்க நீங்கள். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய ஆணிவேர்கள் அப்படிப்பட்டவை. இந்த பனைமரத்துடைய பெருமையை நம்ம நிச்சயமாக உணர வைக்கணும். பனை வாரியம்லாம் அமைச்சு பார்த்தாங்க, வாரியம் தான் அமைச்சாங்க, அதுக்கு மேலே என்ன ஆச்சுன்னு நமக்கே தெரியல. இந்த பனை மரங்கள் வந்து நம்முடைய சுதந்திரத்துக்கு முதல்ல இந்தியாவில் 110 கோடி பனை மரங்கள் இருந்திருக்கு. அப்போ நம்ம எவ்வளோ பேர் இருந்தோம் அப்படின்னா, நம்ம 30 கோடி பேர் தான் இருந்திருக்கோம். பாரதியார் சொல்றாரு, 30 கோடி பேர்களும் நாய்களோ பன்றி சேய்களோ அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ நம்ம 30 கோடி, பனைமரம் 110 கோடி. இன்னைக்கு அப்படியே உல்டாவாகி போச்சு. நம்ம 130 கோடி, பனைமரம் என்னாச்சு? 10 கோடி. என்ன பண்ணோம்? அதனுடைய அருமையை நம்ம தெரிஞ்சுக்கலாம் போயிட்டதுனால அதை நம்ம வளர்க்குறத தவறிட்டோம். பாருங்க, சேரர்களுடைய கொடியில் இருந்தது பனைமரம் கொடி தாங்க. இன்னும் சொல்ல போனா பணம் பூ தான் வச்சிருந்தான், விற்கொடி வச்சிருந்தான் அவன். பணம் பூ தான் அவனுக்கு இருந்தது. பாண்டியனுக்கு வேப்பம்பூ, சோழனுக்கு ஆத்திப்பூ, சேரர்களுக்கு பனம்பூ. இப்ப இந்த பனைமரத்தினுடைய தன்மை எடுத்து பார்த்தீங்கன்னா, மரம் பயன்படும், ஓலை பயன்படும் குடிசைக்கு போடுறதுக்கு, நுங்கு பயன்படும், பதநீர் பயன்படும். சின்ன பிள்ளையா இருக்கப்ப யாரும் எதுவும் வாங்கி தர மாட்டாங்க பொம்மையெல்லாம், நாங்களே எல்லா பொருளும் செய்வோம். உதாரணமாக காத்தாடி செய்வோம். பனை ஓலை எடுத்து கட் பண்ணி ஒரு முள் எடுத்து அதில் குத்தி இப்படி எப்படினம்னா அப்படியே கிருன்னு சுத்தம். அதில் சில பேர் டெக்னாலஜியை பயன்படுத்துவாங்க. எப்படி தெரியுங்களா? கொஞ்சம் சுண்ணாம்பும் கொஞ்சம் வண்டி மை கொண்டு தடவிருப்பாங்க. வச்சுட்டு இப்படி போனான்னா வட்டத்தில் ஒரு வெள்ளையும் ஒரு கருப்பும் சுத்துங்க. பார்த்து ஆச்சரியப்படுவோம், இந்த கலர் காத்தாடி ஏது அப்படிலாம் கேட்போம். இப்போ இந்த பனைமரத்தில் என்ன வச்சுக்கோங்க, இவ்வளவு பயன்பாடுடைய இந்த பனைமரத்தில் என்னுடைய நண்பர் ஒரு முறை சொன்னார், இந்த பனைமரங்களை மட்டும் நம்ம நல்லா வளர்த்துட்டோம்னு சொன்னால் டாஸ்மாக மூடிடலாமா, அவ்வளவு வருமானம் இதில் வருமா. எல்லாத்த காட்டிலும் ஒன்று சொல்கிறாங்க, 2000 வருஷமா இலக்கியங்கள் எதில் எழுதப்பட்டது என்றால் பனை ஓலையில் தான் எழுதப்பட்டன. மறந்துடக்கூடாது. இந்த பனை ஓலை மட்டும் இல்லைன்னா நமக்கு கம்பராமாயணம் ஏது, சங்க இலக்கியங்கள் ஏது, பத்துப்பாட்டு, எட்டு தொகை இதெல்லாம் ஏது? அப்ப இது ஒரு காலத்தில் தாளாக இருந்திருக்கிறது, ஓலையாக இருந்திருக்கிறது, கடிதமாக இருந்திருக்கிறது. அப்படிப்பட்ட இது பனைமரத்தினுடைய ஓலைங்கிறது நமக்கு தெரியுது. பனைமரம் பனங்கிழங்க சாப்பிட்றோம், பனம் பழத்தை சாப்பிட்றோம், நுங்கு சாப்பிட்றோம். நுங்கு மாத்திரம் சாப்பிட்டா பத்தாது, இந்த பதநீரில் கருப்பட்டி எடுக்கப்படுது. இந்த கருப்பட்டி தானுங்க நம்முடைய கருப்பட்டி காப்பி தானே குடிச்சிட்டு இருந்தான். சீனிங்கிறது இப்போ தானே வந்துச்சு. இவ்வளவு பேர் சுகர் பேஷண்ட்டாக மாற்ற காரணம் என்ன? அப்பாட்டிருந்து சொத்து வராட்டாலும் சுகர் வருங்கிறாங்க. ஏன் அப்படி வந்துச்சு? அதுக்கு காரணம் என்னன்னா, நாம ஜீனியை பயன்படுத்துறது தான். வேம்பார் கருப்பட்டி நீங்கள் போய் பாருங்க, அந்த வேம்பார் கருப்பட்டி இன்றைக்கு உடல் நலத்துக்கு எவ்வளோ நல்லா இருக்குது. அதுவும் களிக்கிண்டி அந்த கருப்பட்டியை நுணுக்கி நல்லெண்ணெயை ஊற்றி வெந்தயக்களியில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா இங்கேருந்து இங்கே வரைக்கும் வயிற்றுல புண்ணு இருந்தால் சரியாக போகுங்க. இவ்வளவு பற்றிய மருத்துவம் வந்து நம்மகிட்ட இருக்குங்கிறப்ப நம்ம விடலாமா? அப்போ கருப்பட்டியை மறந்துடாதீங்க, திடப்பொருள் லிக்விட் ஃபார்மில் இருக்கக்கூடிய பதநீரை மறந்துடாதீங்க. நுங்கு செமி சாலிட் மாதிரி இருக்கும், அப்படி அப்படி எடுத்து போட்டு அந்த இதில் சாப்பிட்டு போகிறது. இவ்வளவு விஷயம் இருக்குன்னு சொன்னால் பனை மரங்களுடைய பெருமையை நாம் பாரறிய செய்ய வேண்டும். ஏனென்றால் அவை நமக்கு சொந்தமானவை.